ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பாருவை ரொம்ப கேவலமாக இல்ட்ரீட் பண்ணுறாரு KAMRUDIN அப்படின்ட்டு ஒரு சோஷியல் மீடியாவில் ஒரு நியூஸ் இப்போ போயிட்டுருக்கு. அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் Cb Trendingக்கு புதியவராக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாரு வந்து பிக் பாஸ்குள்ளே என்ட்ரி ஆகும்போது அவங்க வீட்டில் என்ன சொல்லிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நான் இந்த ஷோவில் கலந்துக்கிறது இது வந்து என்னுடைய லைஃப்பில் எனக்கு இன்னொரு ஸ்டெப் எடுத்துகிட்டு போகிறதுக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எல்லாருமே அவங்க வீட்டில் வந்து இதை ரொம்ப எஜுகேட்டட் ஃபேமிலி அப்படிங்கிறதால ஹாப்பியாக வந்து அவங்கள சென்ட் பண்ணி வச்சாங்க. பாரு வந்து ஃபஸ்ட்டு ஃபிஃப்டீன் டேஸ் வந்து கேமை ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணி விளையாட ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறமேல இப்போ மெல்ல KAMRUDIN வந்து பாருவோட கேமில் வந்து இன்டர்ஃபியர் ஆக ஆரம்பித்தார். அப்போ வந்து என்ன பண்ணாங்கன்னா, ரெண்டு பேருக்கும் ஒரு லவ் அப்படிங்கிறது டெவலப் ஆக ஆரம்பிச்சிச்சு. அதை வந்து பார்வதி ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டாங்க. பார்வதி வந்து ரொம்ப அந்த லவ்ல ரொம்ப ரிலேஷன்ஷிப்பில் சீரியஸ் ஆக ஆக KAMRUDIN வந்து என்ன பண்ணான்னா, அவரோட பிஹேவியர் எப்படி இருக்குதுன்னா, இப்போ யார் பக்கம் ஃபேம் ஜாஸ்தியாக இருக்கோ அவங்க பக்கம், அரோரா பக்கம் கிளாப்ஸ் இருந்தால் அலோர் அரோரா பக்கம் நிற்கிறது, பார்வதி பக்கம் அப்படின்னு ஜம்ப் ஆகும்போது பார்வதி பக்கம் போயிடுது. எந்த இடத்துலையும் எந்த இடத்துலையுமே KAMRUDIN வந்து பாருவுக்காக எனக்கு தெரிஞ்சு சப்போர்ட் பண்ணி நிற்கலை. In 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 case V J S முன்னாடி கூட fj வந்து KAMRUDIN சொல்லும் போது, இந்த மாதிரி கம்ருதீனோட கேமை வந்து பார்வதி ப்ளே பண்ணுறாங்க, பார்வதி டேக் ஓவர் பண்ணுற மாதிரி எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் சார் நானும் அதை தான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைட்டாக விஜேஎஸ் கிட்டே KAMRUDIN சொல்லியிருப்பாரு. அதுக்கு வந்து பார்வதி வந்து ஒரு லுக் விட்டுருப்பாங்க. அதுக்கப்புறமேலு இங்கே வா அப்படின்னு கூப்பிடும்போது வரமாட்டாங்க, அதை பற்றி பேச வேணாம் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு KAMRUDIN அவர்கிட்ட ஷவுட் பண்ணியிருப்பாரு. அப்புறமேலு இந்த கேமில் கூட யாருக்கோ மற்றவங்க ஹெல்ப் பண்ணதுக்கு வந்து ரொம்ப பார்வதி இரிட்டேட் ஆகி, நீ அப்படி பண்ணுனது எனக்கு அப்படி ஃபீல் ஆச்சு, அதனால நான் சொன்னேன் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. உடனே சாப்பிட்டுட்டு இருந்தவர் டக்குன்னு எழுந்திரிச்சு போய் மறுபடியும் அதே தாண்டா மச்சான் அவன் பேசிட்டு இருக்கிறா, இரிட்டேட் ஆகுதுடா அப்படின்னு சொல்லிட்டு சேரை பயங்கரமாக எட்டி வச்சுட்டு வந்திருப்பாரு. ஸோ இப்போ பார்வதி வந்து அவங்க கேம்ல இருந்து அப்படியே கொஞ்சம் விலகி ரொம்ப ஒரு டிப்ரெஸ்டு ஸ்டேட்ல இருக்கிறாங்க. அவங்க மேபி லவ் பண்றதா இருந்தா கூட அதுக்கு த சரியான ஆள் வந்து KAMRUDIN வந்து கிடையாது. இதை தான் மேபி அவங்க அம்மா உள்ள வந்தாலும் அவங்களுக்கு புரிய வைக்க ட்ரை பண்ணுவாங்க. Because பார்வதியோட ஃபேமிலி வந்து லவ்வையோ இல்லை எதையுமே எதிர்க்கிற ஃபேமிலி கிடையாது. இன்ஃபேக்ட் அவங்க பிளாக்ஸில் கூட நீ யாரை லவ் பண்ண போற, எப்போ கல்யாணம் பண்ணிக்க போற அப்படின்னா ரொம்ப ஜோவியெலாம் அவங்க அம்மா பேசுவாங்க. ஸோ வந்து பொண்ணுக்கு பொண்ணு இப்போ வந்து ஒரு டிப்ரெஷன் ஸ்டேட்டில் இருக்கா, அவளை எப்படி நாம் வெளியில் கொண்டுட்டு வந்து அவளை ஒரு லைனுக்கு கொண்டுட்டு வந்து அவளை கேமை ப்ளே பண்ண வைக்கிறது அப்படின்னு தான் அவங்க மெச்சூர்டாக திங்க் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அப்புறம் இந்த விஷயத்தை பற்றி உங்களுடைய கமெண்ட் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க.